ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா சனி மகா பிரதோஷம் பத்தின ஒரு பதிவு தான். அதுவும் தேய்பிறையில் வரக்கூடிய மகா சனி பிரதோஷத்துல நாம நமச்சிவாயனுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். அதே டயத்துல இந்த சனி பிரதோஷ வழிபாடு மூலமாக நாம நூத்தி இருபது ஆண்டுகள் பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த Pradhosam பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய Pradhosam july பதினைந்து சனிக்கிழமை அன்று ஆனி முப்பதாம் தேதி நமக்கு வருது. சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகிறோம். ஆனால் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயம் சென்று வணங்குவது சிறந்த பயனை அளிக்கும். மாதந்தோறும் இருமுறை வளர்ப்பிறை, தேய்பிறை, திரையோதசி நாட்கள் பிரதோஷ தினங்களாகும். இந்நாட்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரமே பிரதோஷ காலமாகும். இந்த நேரத்தில் பரமசிவனை வணங்கி வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது நம்பிக்கை. Pradhosam என்றால் என்ன? அதாவது தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டுக்கொண்டு பாற்கடலை கடைந்த போது திருமகள், ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துபமணி முதலியவை தோன்றிய ஒன்றொன்றாக தோன்றின. லக்ஷ்மியை திருமால் ஏற்றுக்கொண்டார். மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதை கண்டு தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினர். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆலகால கச விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதைக் கண்ட பார்வதி தேவி தன் தளிர்கரங்களால் அவரை தொட விஷம் சிவபெருமானின் நெஞ்சு குழியிலேயே நின்றுவிட்டது. இறைவன் திருநீல கண்டரானார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என்று வணங்கப்படுகிறது. அன்றைய தினம் அபிஷேக பிரியனான சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை, திராட்சை போன்றவற்றால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். அன்றைய தினம் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் நாம் பால் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், சகல பாவங்களும் நீங்கும். தயிர் பல வளம் உண்டாகும், தேன் இனிய சாரீரம் கிடைக்கும், பழங்கள் விளைச்சல் பெருகும், பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும், நெய் முக்தி பேறு கிட்டும், இளநீர் நல்ல மக்கட்பண்பு கிட்டும், சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும், எண்ணெய் சுக வாழ்வு, சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம், மலர்கள் தெய்வ தரிசனம் கிட்டும், அரிசி மாவு கடன் பிரச்சனைகளை போக்கும்.
அன்றைய தினம் பாலும் வேறு பொருள்களும் நமக்கு பிரச்சனைகளுக்கு ஏற்ற பொருள்களையும் கண்டிப்பாக வாங்கி நம்ம அபிஷேகத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நந்தி தேவருக்கு அன்று அருகம்புல் மாலை சாற்றி வில்வ இலையில் அர்ச்சனை செய்தால் நமக்கு அற்புத பலன்கள் கிடைக்கும். நந்தி தேவருக்கு விரதம் இருப்பவர்கள் அன்று அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகள் தேவாரம் படிப்பது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் முழுவதுமே நமச்சிவாய மந்திரத்தை நம்மால் முடிந்த அளவு சொல்லிக் கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு. மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் உருகி ஐந்தெழுத்து மந்திரமான நமச்சிவாயா ஓதி வழிபட வேண்டும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் Pradhosam sani prathosam என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சத்தில், அதாவது தேய்பிறையில் வரும் சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது ஐந்து வருடம் ஆலய ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்பதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. சனிக்கிழமை வரும் Pradhosam சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். ஏனென்றால் அத்தனை சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமை வரும் Pradhosam. எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் என்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு கோவிலுக்கு செல்ல வேண்டும். சனி பிரதோஷ பலன்கள். ஒரு சனி பிரதோஷம் சென்றால் நூற்றி இருபது வருட பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையும். பஞ்சமா பாவமும் நீங்கும். சிவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு வரும் இருபத்தி நாலு பிரதோஷ தினத்திற்கு சென்று வழிபட முடியாதவர்கள் சனிக்கிழமை தேய்பிறையில் வரும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் வழிபட்டால் கூடுதல் நன்மை கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானை நந்தி பகவானின் கொம்புகளுக்கு இடையில் தரிசனம் செய்வது மிக சிறப்பு. தீபாராதனைகளை பார்ப்பதும் கொம்புகளுக்கு இடையில் இருந்து பார்ப்பதும் மிக மிக சிறப்பு. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இனிசையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாயா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.